திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேல் அணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
பரிவேலரணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனை அடும் தனியானை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இன்னைக்கு திருப்புகழை பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் தினந்தோறும் பெரியசாமி அவர் டாக்டரு, அவரும் தினந்தோறும் கமெண்ட் பண்ண மறக்க மாட்டார். நான் முதல்ல தொடங்கின போது லக்ஷ்மி நரசிம்மன்றவங்க தினந்தோறும், நான் அப்போல்லாம் எனக்கு சரியாக பண்ண தெரியாது, எல்லாம் என் சின்ன பொண்ணு தான் எடிட் பண்ணி அதை நான் வீடியோ மட்டும் அமுச்சிடுவேன். அப்போ எனக்கு எடிட் பண்ண தெரியாது, வீடியோ அப்லோட் பண்ண தெரியாது, எதுவும் பண்ண தெரியாது. அப்போ என் பொண்ணு இது மட்டும் பண்ண வச்சிடும், அப்லோடு மட்டும் பண்ணிவிடுமா, மீதி எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிறேன்னு வீடியோ மட்டும் பாடி எடுத்து அமுச்சிடுவேன். அப்போ என்ன பண்ணுவேன், பாடி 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 சோர்ந்து போயிடுவேன். ஏன்னா சின்ன தப்பு ஆயிடுச்சுன்னா கூட அதை திருத்துறதுக்கு எனக்கு தெரியாது. ஆகையினால அதை சரியாக பாடணும்னு 4-5 முறைனா ஒரு நாளைக்கு, அதுவும் சுந்தரர் தேவாரம் பாட ஆரம்பிச்சிட்டா எங்கள் அப்பா என்னை சுயநினைவு இழக்க வச்சுடுவார். 10 வாட்டி 5 வாட்டி பாடி பாடி அப்படியே டயர்டாகிடுவேன், சோர்ந்து போயிடுவேன், முடியவே முடியாது. அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா என் பொண்ணு அங்கேருந்து மிரட்டுவா. இங்கிலீஷில் தான் எல்லாமே இருக்கும். நான் இங்கிலீஷ் படிக்கிறதுக்காக சொல்லலை, ஏன்னா நீங்கள் தமிழில் கமெண்ட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா. நானே பெரும்பாலும் இங்கிலீஷ் பேசுகிறத அவாய்ட் பண்ணுவேன். ஏன்னா தமிழ் தான் நம்மளுடைய முருகனை பாடுறோம். முருகன் தமிழை தான் வளர்த்தார். தமிழ் கடவுள் முருகன், முருகப்பெருமானுக்கு தமிழ் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம குரு பகவான் அவர் தான் எல்லா விதமான மொழிகளுக்கும் குரு பகவான் தான். நம்ம இதை படிக்கிறது ரொம்ப நல்லது, தமிழில் படிக்கிறது ரொம்ப நல்லது. இங்கிலீஷில் படிப்பேன், கொஞ்சம் கொஞ்சம் கூட்டி கூட்டி படிப்பேன். எனக்கு கிராமர் நல்லா வரும். அதனால் எப்படி நான் எழுதினாலும் புரியாமல் எழுதுனா கூட கூட்டி கூட்டி படிச்சிடுவேன் ஓரளவுக்கு. ஆகையினால பண்ணுறவங்க கொஞ்சம் தமிழில் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு சிலது டிரான்ஸ்லேஷன் பண்ண தெரியும், ஒரு சிலது அதுக்கான அர்த்தம் தெரியாது. பண்ணிவிடுவேன், படிச்சிடுவேன், அதுக்கான அர்த்தம் ஒரு சிலதுக்கு தெரியாமல் போயிடும். அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம அந்த லக்ஷ்மி நரசிம்மன்றவங்க சொன்னேன் இல்லையா, அவங்க தினந்தோறும் பண்ணுவாங்க. அப்போ நான் என்ன பண்ணுவேன், மறந்துடுவேன், வீடியோ அப்லோடு பண்ண மறந்துடுவேன். திடீர்னு அப்போ போயிட்டு 6:50க்கு போடுவேன். அவங்க அப்படியே ஷார்ப்பாக நிற்பாங்க. அப்படி விட்டனோ இல்லையோ என்னுடைய வீடியோவுக்கு வெயிட் பண்ணிங்கிற மாதிரி இருப்பாங்க. அவங்க விடாது பார்ப்பாங்க லட்சுமி நரசிம்மன்றவங்க. அதுக்கப்புறம் வெளிநாட்டிலேருந்து ஒருத்தர் பொன்னம்பலம்னு சொல்லிட்டு அவர் தான் என்னோடய ஃபோன் நம்பர் கேட்டு எனக்கு உதவி செய்யணுன்னுட்டு கேட்டார். எனக்கு வேணாம் அப்படின்னுட்டு. அப்போல்லாம் வந்து சுத்தமாக நான் இன்னும் மேனடைஸ் ஆகாத நேரம், யாருக்கும் ஃபோன் நம்பர்லாம் கொடுக்கக்கூடாது. இப்போவும் வந்து நான் ஃபோன் நம்பர் கொடுக்கக்கூடாது. எனக்குன்னு அந்த ஒரு நேரம் வரும், அப்போ நான் உங்களுக்கு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன். அப்படி அவங்கெல்லாம் கேட்டபோது எனக்கு யாரும் நீங்கள் பண உதவிலாம் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தீபா சாய்ராம்ன்ட்டு ஒருத்தங்க, எங்கள் மக மாதிரி தான் வச்சுங்களேன். எல்லாருமே என்னுடைய, நீங்கள் இளையவங்களாக இருந்தால் எல்லாம் என்னுடைய மகளாக இருப்பீங்க, பெரியவங்களாக இருந்தால் எனக்கு அக்கா தங்கச்சியாக இருப்பீங்க. அந்த மாதிரி அந்த தீபா சாய்ராம்ன்ற குழந்த பண்ணும், விடாது பண்ணும். அம்மா நீங்கள் பாடுறது இப்படி இருக்குது, நான் உங்கள் கையால் சாப்பிட்ணும் அப்படின்லாம் சில பேர், நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. அதெல்லாம் நான் கமெண்ட்லாம் விடாமல் படிப்பேன், சொல்லுவேன். கமெண்டில் இந்த மாதிரி சொல்லியிருந்தீங்க அப்படின்னுட்டு கமெண்ட்டை படிப்பேன். ஏன்னா எனக்கு அந்த நேரம் இருக்காது. படிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லுவேன். ஒரு 2 நாள் கழிச்சு 3 நாள் கழிச்சு சொல்லுவேன். ஏன்னா அப்போல்லாம் எனக்கு வீடியோவை எடுக்கவும் அப்லோடு பண்ணவுமே சரியாக இருக்கும். எனக்கு அதை பண்ணுறதுக்கெல்லாம் தெரியாது. இப்போல்லாம் என்னுடைய சின்ன மகன் அங்கேருந்து மிரட்டுவா. எல்லாமே இங்கே இங்கிலீஷில் தான் இருக்கும் யூடியூப்பில், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. நான் அதையெல்லாம் இங்கிலீஷில் படித்து தான் அதை போய் எல்லாத்தையும் பண்ணணும். அதனால் படிக்காதது ஒன்றும் இல்லை. தமிழில் பண்ணுறது இன்னும் வெகு ஈஸியாக இருக்கும். சரியா? ஒருத்தங்க அந்த அவங்க ஜோதின்றவங்க தான் பண்ணியிருக்காங்க. என்னுடைய கமெண்ட்லாமும் நீங்கள் படிக்கிறீங்கம்மா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்றாங்க. நான் கமெண்ட்லாம் எப்பயும் விட மாட்டேன். கமெண்ட் படிக்காமல், ஏன்னா நம்மளை மதித்து இதை பார்த்து நம்மளுடைய பெருமைப்படுத்துகிறாங்க. நம்ம நேரில் இருந்தால் சொல்லுவோம் இல்லையா, அம்மா நல்லா பாடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது இதெல்லாம் எங்களுக்கு பூஸ்ட்டு மாதிரி. அது வந்து நீங்கள் சொல்கிறது எனக்கு ஒரு சந்தோஷம். இப்போ பற்றிட்டு இருங்க அப்படின்னாங்க. நான் கமெண்ட் படிக்கிறதுனால தானே தெரியுது. அவங்க சொல்கிறது ஒன்றும் தப்பு இல்லை. பற்று அற்று எப்படி இருக்க முடியும்? என்னுடைய முக்கியமான தேவை, நான் என்ன காஷாயம் கட்டின்னு இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்னா, இல்லறத்திலே இருந்து நல்லறம் காணணும். அதுதான் அகத்தியரும். இருங்க, அது கமெண்ட் படிச்சுட்டு போயிடலாம். எவ்வளோ 20 நிமிஷமாக இருந்தாலும் அவங்க வீடியோ பார்த்துட்டு தான் போவாங்களாம் ஜோதின்றவங்க. நான் வந்து குறையா போடணும்னு தான் பார்க்குறேன். சில பேர் நான் பேசுனா தான் பிடிக்குது, அம்மா வெறும்னே பாடாதீங்க, நீங்கள் பேசி வீடியோ போட்டால் தான் எங்களுக்கு பிடிக்குது அப்படின்றாங்க. ஒரு சிலர் நீங்கள் பேச வேணாம், வீடியோ அந்த பாடலுக்கு அர்த்தத்தை சொல்லுங்கள் அப்படின்றாங்க. யாருக்காக தான் நம்ம என்ன பண்ண முடியும்? எது அது எந்தெந்த நேரத்தில் நடக்குதோ அது சரியாக நடக்குது.
அது மாதிரி வீடியோ கேட்டுட்டு தான் போவேன்னுவாங்க. இன்னொருத்தங்க முருகேஸ்வரின்றவங்க அருமை அம்மா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. அவங்களே இன்னொரு கமெண்டும் பண்ணியிருக்காங்க. ஜோதின்றவங்களும் 2 கமெண்ட் பண்ணியிருக்காங்க. முருகேஸ்வரின்றவங்களும் 2 கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அம்மா வணக்கம்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து நாயகி சிவலோகு, அவங்க தான் சொன்னேன் இல்லையா, அவங்க தான் அம்மா என் குறுஞ்செய்திகளை படித்ததால் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன், மகிழ்ச்சியாக இருக்கிறேன். மன்னிக்கவும் அம்மா, நான் ஆங்கிலத்தில் எழுதுகிறேன். நான் ஒரு சிவன் பக்தன். எனக்கும்
தமிழில் படிப்பதில்லை.
ஆனா பக்தன்னு சொல்லியிருக்காங்க. நாயகி சிவலோகுன்றவர், சிவலோகா ஆனா பெண்ணா தெரியல, பக்தன்னு சொல்லியிருக்காங்க.
சிவலோகா.
பக்தை நம்ம பெண்ணாக இருந்தால் பக்தை, சரி பக்தன்.
தமிழ் படிப்பதில் நல்லவர் இல்லை, படிக்க தெரியாதா தெரியல.
எனக்கும் தமிழில் படிப்பதில் வல்லவர் இல்லை. சரி சரி. ஆனால் கோவிலில் ஓதுவர் ஆக வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது.
சரி.
ஆனால் தமிழ் வார்த்தைகளை படிப்பது எனக்கு மிகவும் கடினமாக உள்ளது. சிவன் என்னிடம் திருப்புகழ் படிக்கச் சொன்னார். அம்மா உங்கள் ஃபேன் நம்பர் வேணும். என்னுடைய நம்பர் மட்டும் இப்போதைக்கு கிடைக்காது. நீங்கள் திருப்புகழும் படிக்கணும். அதில் திருவாசகம் படிங்க, திருவாசகம் படிங்க, திருப்புகழும் படிங்க. ஞான சம்பந்தருடைய தேவாரம் படிங்க. ஞான சம்பந்தருடைய தேவாரம் படிச்சிங்கன்னா தமிழை சீக்கிரமாக தரவாய்க்கலாம். நீங்கள் திருவாசகம் தேவாரம்லாம் படிங்க. படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அந்த நடை தெரியும் படிக்கிறதுக்கு. நம்ம திருப்புகழ்லேயே அருணகிரிநாதர் அழகாக சந்தம் கொடுத்துருக்காரு. அந்த சந்தங்கள்லாம் தான் ஞானசம்பந்தருடைய பாடல்களில் வரும். ஞானசம்பந்தருடைய பாடல்களில் தமிழ் அப்படி விளையாடும். ஞானசம்பந்தருடைய பாடல்கள்லாம் படிங்க, அப்படி உங்களுக்கு தமிழை நல்லா எழுத படிக்கவும் பாடுறதுக்கும் நல்லா தெரியும். ஏன்னா நான் அவ்வளோ ஒரு மெத்த படிப்பெல்லாம் படித்தவங்க இல்லை. இருந்தாலும் எங்கள் அப்பா எனக்கு தேவாரமும் திருவாசகமும் படிக்க ஆர்வளிச்சிருக்காரு. இன்னொருத்தங்க பொண்ணு சுவாமி. ஆமாம், இவரும் பழைய ஆளா இவர் புது ஆளான்னு தெரில. பொன்னுசாமின்றவரும் எனக்கு ரொம்ப நாளாக கமெண்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார்.
அடிக்கடி வந்து
அந்த பழைய ஆள் தானா இல்லை புதுசான்னு தெரியல. உங்களுக்கும் நன்றி. கமெண்ட் பண்ண அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். கமெண்ட் பண்ணாதவங்களுக்கும் பார்க்குற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும்.
வணக்கம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் அருக்கி மெத்த தோல் பொதுப்பாடல்கள்.
திருப்புகழ் 61 61
இன்னைக்கு ரொம்ப கஷ்டமான பாடல் தான்.
61வது பாடல்.
61வது ஆவரிசையில் பாடல். தனத்த தத்தனா தனத்த தத்தனா தனத்த தத்தனா தனதானாம். இப்போ இந்த பாடலும் சொல் விளக்கத்தையும் பார்ப்போம். அருகி மெத்த தோல் திருத்தி உற்ற மார்பு அசைத்து உவக்கும் மால் இளைஞோரை அழைத்து மிக்க இழைத்து மெத்தை மீ அணைத்து மெத்தமால் அது கூற உருக்கி உட்கொள் மாதருக்கு உள் எய்த்து நா உலற்றி உட்கு நானுடன் மேவி உழைக்கும் அத்தை நீ ஒழித்து முத்திப்பான் உற அக்குணத்தால் அருள்வாயே.
உடன் அருள்வாயே
சுருக்கம் உற்றமால் தனக்கும் எட்டிடாது ஒருத்தர் மிக்கமா நடமாடும் சுகத்தில் அத்தர்தாம் மிகுந்த பத்தி கூர் சுரக்க வித்தைதான் அருள்வோனே.
அருள்வாயே
பெருக்க வெற்றி கூர் திருக்கை கொற்றவேல் பிடித்து குற்றம் ஆர் ஒரு சூரன் பெலத்தை முட்டிமார் தொலைத்து நட்டு உள்ளோர் பிழைக்க விட்ட ஓர் பெருமாளே, பிழைக்க விட்ட ஓர் பெருமாளே.
அருகூரன்
இந்த கொஞ்சத்துக்கு கொஞ்சம் குறைக்கணுன்றதுனால தான், ஏன்னா உங்களுக்கு நிறைய நேரம் ஆச்சுன்னா பார்க்குறவங்களுக்கும் சிரமம். அதனால் குறைஞ்ச நேரத்தில் உங்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கணுன்றது தான் எனக்கும் ஆசை. அது ஒரு நேரம் அது போல் ஆகிப்போகுது. என்ன பண்ணுறது, சிலதெல்லாம் விளக்கம் பேசும்போது நமக்கு நிறைய நேரம் எடுத்துக்குது. சில பேர் விளக்கம் இல்லைன்னாலும் புகழுக்கு நீங்கள் திருப்புகழோ எது பேசினாலும் நீங்கள் பேசுகிறது தான் எங்களுக்கு பிடிச்சிருக்குது சொல்லுங்கள் அப்படின்றாங்க. இப்போ நம்ம இதுக்கான விளக்கத்தை பார்ப்போம். விலை மாதரை பற்றி சொல்கிறாரு, அதை விடுத்து நம்ம வேற பார்க்கலாம். காலம் தள்ளுவதை நீ ஒழித்து அருள முக்கிய வீட்டை நான் அடைய அந்த மேன்மை தங்கிய திருவடியை தந்து அருள்வாயாக. நான் இந்த மாதிரியே விலை மாதர்களுடைய காலம் தள்ளினுங்கிறது எனக்கு வெக்கமாக இருக்குது.
காலம் தள்ளுவதை நீ ஒழித்து
அதனால் இப்படியே நான் காலம் தள்ளினுங்கிறேன். அதெல்லாம் தள்ளி ஒழித்து எனக்கு உங்களுடைய திருவடியை தந்து அருள்வாயாக அப்படின்றாரு. குரல் வடிவத்தில் வாமனராக வந்த பின் வானளவு உயர்ந்த திருமாலும் அளவிட முடியாத ஒப்பற்ற பெருமான் மிக சிறந்த நடனம் ஆடும் இன்பம் கொண்ட சிவபெருமானுக்கு மிக்க பக்தி முதிர்ந்து பெருக ஞானத்தை மூலப்பொருளை உபதேசித்து அருளியவனே. நிரம்ப வெற்றியே மிக்க அழகிய கரத்தில் வீரவேல் கொண்டு குற்றங்கள் நிறைந்த ஒப்பற்ற சூரனுடைய பலத்தை தாக்கி அவனது மார்பை தொலைத்து நட்புடைய தேவர்கள் பிழைக்க அந்த வேலை செலுத்திய ஒப்பற்ற பெருமாளே. அப்படி சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் புகழ்ந்து அந்த நட்புடைய தேவர்கள் பிழைக்க அந்த வேலை செலுத்திய பெருமாளே.
பெருமாள்
அந்த வேலை செலுத்தி தானே அசுரர்களை அழிச்சாரு. அதுக்கப்புறம் தானே தேவர்களுக்கு இந்திர பதவி கிடைச்சது, இந்திர லோகமும் கிடைச்சது. அப்படி ஒரு புகழ் முருகப்பெருமானை புகழ்கிறாரு. இது வந்து பொதுப்பாடல். இப்போ வாங்க நம்ம பாடலாம். மறுபடியும் இதுக்கான சந்தம். தனத்த தத்தனா தனத்த தத்தனா தனத்த தத்தனா தனதானா அருக்கி மெத்த தோல் திருத்தியுற்றமார் பசைத்து வக்குமாயிலையோரை. அழைத்து மிக்ககா சீழைத்து மெத்தை மீ தனைத்து மெத்த மாலது கூற உருக்கியுட்கொள் மாதருக்கு லைத்துனா உலற்றியுட்குணானுடன் மேவி உழைக்கு மத்தை நீ ஒழித்து முத்திபா லுறக்க நத்ததாள் அருள்வாயே. சுருக்க முற்றமால் தனக்கு மெட்டிட தொருத்தர் மிக்கமா நடமாடும் சுகத்தில் அத்தர்தா மிகுத்த பக்தி கூர் சுரக்க வித்தைதான் அருள்வானோ. பெருக்க வெற்றி கூர் திருக்கை கொற்றவேல் பிடித்து குற்றமார் ஒரு சூரன் பெலத்தை முட்டிமார் தொலைத்து நட்டுளோர் பிழைக்க விட்டவோர் பெருமாளே. பெலத்தை முட்டிமார் தொலைத்து நட்டுளோர் பிழைக்க விட்டவோர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். அருக்கி மெத்த தோள் திருத்தியுற்றமார் பசைத்து வக்குமாலிலையோரை அழைத்து மிக்க காசிழைத்து மெத்தை மீதனைத்து மெத்தமாலது கூற உருக்கியுட்கொள் மாதருக்கு துணா உலர்ச்சியுட்குணானுடன் மேவி உழைக்கு மத்தை நீ ஒழித்து முத்திபா லுறக்கு நத்ததாருள்வாயே. சுருக்க முற்றமால் தனக்கு மெட்டிடா தொருத்தர் மிக்க மாநடமாடும் சுகத்தீலத்தர்தா மிகுத்த பத்தி கூர் சுரக்க வித்தைதான் அருள்வோனே. பெருக்க வெற்றி கூர் திருக்கை கொற்றவேல் பிடித்து குற்றமாரொரு சூரன் பெலத்தை முட்டிமார் தொலைத்து நட்டுலோர் பிழைக்க விட்டவோர் பெருமாளே, பிழைக்க விட்டவோர் பெருமாளே. திருச்சிற்றம்பலம். இப்போ நம்ம திருப்புகழை பாடணும். திருப்புகழ் தான் எல்லாத்துக்கும் முதல் இது திருப்புகழ் தான். திருப்புகழை பாடினா ஞான சம்பந்தர் ஏன் பாடினா புத்தகத்தில் விளக்கமாக இருக்கும், தமிழ் நல்ல விளக்கமாக இருக்கும். அதை பாடினாங்கன்னு நமக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். இதில் அருணகிரிநாதர் சந்தம் கொடுத்துக்கிறதுனால ஈஸியாக இருக்கும். அதை விட வந்து ஞானசம்பந்தருடைய தமிழ் படிச்சிங்கன்னா அந்த நாக்கு திருத்தம் வரும், படிக்கிறதுக்கான சொல் விளக்கமெல்லாம் நல்லா புரியும். ஒரு முறைக்கு 4 முறை அந்த வரிகளெல்லாம் நிறுத்தி பாடணும். அப்படி பாடினீங்கன்னா, பாடி பாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் நல்லா வரும். படித்து பாருங்கள். திருச்சிற்றம்பலம். நீங்கள் நம்பர்லாம் கேட்குறீங்க, எனக்குன்னு அதுக்கான நேரம் வரும். அப்போ நான் என்னோடய ஸ்க்ரீன்லேயே போடுறேன், பாருங்கள். இப்போ எது பேசுகிறது இப்போ நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம் இல்லையா? நான் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கமெண்டில் எனக்கு சொல்கிறீங்க. எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தேவாரம், திருவாசகம், திருப்புகழெல்லாம் பாடுங்க. பாடி நம்மளுடைய இல்லமும் உள்ளமும் செழிக்க நல்ல அருள் பாலிங்க. நாம் இது காலம் தெரியாமல் இருந்தது தவறில்லை, இதுக்கு மேலும் தெரியாமல் இருக்கிறது தவறு. ஏன்னா திருப்புகழ்னு ஒன்று நம்ம கண்ணில் பட்ட பிறகு அதை கேட்காமையோ படிக்காமையோ போகிறது நம்மளுடைய நல்ல நேரத்தை நம்ம கடத்துறதா ஆகும். இப்போ நமக்கு மலையளவு வர வேண்டிய செல்வம் கடுகளவு தான் வந்துக்கிட்டு இருக்கோம். மலையளவும் பெறணும்னா அந்த மகேஸ்வரனுடைய புதல்வனுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக வேணும். அந்த மகேஸ்வர புத்திரனை, அந்த உமையாள் மைந்தனை, அந்த மாயோன் மருகனை, அந்த மகாலட்சுமியின் மருமகனை நம்ம வேண்டி வரம் வாங்குவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் கருவாய் உயிராய் கதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் அருள்வாய்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.